வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி ரெண்டு நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம வந்து பாலைவனத்தின் பூக்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அவரோட பத்தில் பத்தாவது சாப்டரு பீட்டிங் த ஸ்ட்ரீட்டில் பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த புஸ்தகம் எழுதினது தொண்ணூறுகளில், முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. சில பாயிண்ட்ஸ் எல்லாம் மாறி இருக்கும். இதை நீங்கள் அந்த புஸ்தகத்தை படிக்கிறச்ச இதை நீங்கள் கேட்டு வச்சுக்கிட்டு இந்த பாயிண்ட்ஸை நோட் பண்ணிக்கோங்க. ஆனால் ப்ராடாக வந்து அவர் சொன்னதும் நான் இப்போ உங்களுக்கு ரிலேட் பண்ணுறதும் மேட்ச் ஆகும். இந்த பாலைவனத்தின் பூக்களில் நேற்று நீங்கள் பார்த்த மாதிரி ஒரு மோசமான இண்டஸ்ட்ரியில் நல்ல கம்பெனிகள் இருக்கும். அதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிள்ஸும் பார்த்தீங்க, தப்பான எக்ஸாம்பிள்ஸும் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்கிறச்ச நம்ம வந்து ஓவர் க்ரௌடட் கிரேட் கம்பெனிஸ் பற்றி பேசுவோம். எப்போதுமே ஒரு நல்ல மார்க்கெட்டில் வந்து எல்லாரும் பேசுகிற ஏரியாவில் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம அதுக்கு முன்னாடி பேசுறதுக்கு முன்னாடியே வந்துட்டோன்னா நம்மளுக்கு நல்லது. பட் உலகம் பார்த்தப்புறம் அதை போய் பிடிக்கிறது, ஒரு ட்ரெயின் மிஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்த ட்ரெயின் தான் பார்க்கணுமே தவிர அந்த போன ட்ரெயினையே பார்த்துட்ருக்க முடியாது. இவன் உலகமே என்விடியாவை பார்த்துட்டு இருக்குது, நம்ம என்விடியாவை பார்க்க முடியாது. என்விடியா மிஸ் பண்ணிட்டோம், நம்ம நம்ம ரெடியாக இல்லை. ஆனால் அடுத்தது நம்ம டிஎஸ்எம்சி பார்த்து வாங்கினோம். டிஎஸ்எம்சி வந்து ஒன் ட்ரில்லியன் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் கீழே வந்து மணிபேஜ் சேனலில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சிப் இண்டஸ்ட்ரியை பற்றி சொல்லுங்கள், எங்களுக்கு சிப்ஸை பற்றி தான் தெரியணும், சிப்பு ஸ்டாக் கொடுங்கன்னு. இதில் என்ன ப்ராப்ளம்னா, நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்க மீன் பிடிக்கணும்னு பார்க்க மாட்டாங்களே தவிர நம்ம பிடிச்ச மீனையே அடித்து சாப்பிட்ணுன்னு பார்ப்பாங்க. இது தவறு. கான்செப்ட் தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க. இந்த கான்செப்டை புரியாமல் நீங்கள் வந்து இன்றைக்கி எல்லாரும் அந்த சேனலை பற்றி டிவி அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னா எனக்கு அந்த ஸ்டாக்கை கொடுங்க. இப்போ எல்லாரும் ஸ்மால் கேப் பேசுகிறாங்கன்னா ஸ்மால் கேப் ஸ்டாக் கொடுங்கன்னு. மார்க்கெட் ஓவர் வேல்யூடானா டெஃபினட்டாக மார்க்கெட் ஓவர் வேல்யூடு. இப்போ போய் நான் ஸ்மால் கேப் கொடுத்து நான் அதை பேசினேன்னா ஒரு மில்லியன் பீப்புளுக்கு மேலே அதை பார்ப்பாங்க. அதை பார்த்து அவன் அவன் அதை வாங்கி அதை வந்து போய் கவுந்து விழும். Market highly over value. ஆனால் என்னைக்கு விழுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் விழறது நிச்சயம். இன்றைக்கே விழலாம், பட்ஜெட்டுக்கு அப்புறம் விழலாம், இல்லை அடுத்த பட்ஜெட் வரைக்கும் போகலாம். இதுக்கு ஒரு ட்ரிகர் வேணும். அது வரைக்கும் நம்ம வந்து இப்போ இந்த கிரே ஓடின குதிரை பின்னாடியே போனீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. நானும் சாஸ்வத்தும் பீரிச்சில் பேசியிருந்தோம் அஸ்வத் தாமோதரனை பற்றி. நேற்று என்விடியா ஆறு பர்சன்ட் கரெக்டானது அப்புறம் அதை பற்றி பேசியிருந்தேன். இந்த பெரிய நல்ல இண்டஸ்ட்ரியில் சூப்பரான ஸ்டாக்கை நம்ம விடணும்னா விட்டுடணும். இப்போ என்ன சொல்கிறாருன்னா அஸ்வத் தாமோதரன் அவர் நாற்பத்தஞ்சில் என்விடியா வாங்கினார், எண்பத்தஞ்சில் விற்றார், இன்றைக்கி நூற்றி இருபதுக்கு மேலே போயிடுச்சு. பட் என்விடியா வந்து இந்த வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபை பண்ணணும்னா ஏஐ வந்து ஐநூறு பில்லியன் டாலர் இண்டஸ்ட்ரி ஆகணும், அதில் எண்பது பர்சன்ட் என்விடியாவாக இருக்கணும். அப்போ அதுக்கு காம்படிஷனே வராமல் இருக்கணும். பட் அது மாதிரி இருக்க முடியாது. ஒருத்தர் ஒரே ஏரியா காசு பண்ணுறாருன்னா நிறைய பேர் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வருவாங்க, வந்து அவங்கள டெஃபினட்டாக அடிப்பாங்க, உதைப்பாங்க, ப்ரெஷர் வந்து டெஃபினட்டாக வரும். ஸோ அது மாதிரியான ஸ்டாக்கை நம்ம டூ தௌசண்டில் இன்டர்நெட் பூமு, ரெண்டாயிரத்தி எட்நூற்றில் அமெரிக்காவில் ஃபைனான்சியல் கிரைசிஸ்ஸு, அது மாதிரி ஆர்டிஃபிஷியல் பூம் வரும். இது மாதிரி ஓவர் க்ரௌடட் இண்டஸ்ட்ரீஸில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வேணால் நம்ம மிஸ் பண்ணலைங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஆனால் ஃபால் விழச்ச அதுதான் மேக்ஸிமம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கீழே விழும். அதனால் நம்ம எப்போதுமே லெஸ் கிளாமரஸ் இண்டஸ்ட்ரியை பார்த்து எல்லாரும் வேண்டான்னு சொல்கிற ஸ்டாக்கை நம்ம எடுக்கணும். எல்லாரும் வெறுக்கிற ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறதுங்கிறது தான் கரெக்டான ஐடியா. இதை தான் ஒரு பாலைவனத்தில் பூக்கள்ங்கிறார். பாலைவனம்னா யாரும் போக மாட்டான், யாருமே பார்க்க மாட்டான். அங்கே ஒரு நல்ல பூச்செடி இருக்கும். அந்த பூச்செடியை நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான வேல்யூ கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐடியா. அமெரிக்காலே பல ஸ்டாக் இருக்குது. நான் வாங்கி இன்றைக்கி அது ரெண்டு ஒன்று ரெண்டு டபுள் கூட இருக்குது. பட் அது வந்து இந்த சிப் இண்டஸ்ட்ரிக்கும் ஏஐ இண்டஸ்ட்ரிக்கும் சம்மந்தப்படாதது. ஏன்னா விழுந்தால் எனக்கு அடி கிடையாது, விழுமாங்கிறது சந்தேகம் கிடையாது, நிச்சயமாக விழுங்கிறது தெரியும், என்னைக்குங்கிறது தான் சந்தேகம். அதனால இதை வந்து இதை மிஸ் பண்ணிட்டோங்கிறது ஃபோமோன்னு சொல்லுவாங்க, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டு. இது நம்ம கையை விட்டு போயிடுச்சே அப்படிங்கிற பயத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா வேல்யூ எதுன்னு பார்க்காம போய் மாட்டிக்கிட்டு நம்ம உங்கள் பணம் நிச்சயமாக போயிடும். இது நான் பல சர்க்கிளில் பல இடத்துல பார்த்துருக்குறேன். எப்போதுமே ஹியூமனுக்கு மற்றவன் என்ன பண்ணுறாங்கிறது தான் ப்ராப்ளம். இதனால தான் சார்லி மங்கர் என்ன சொல்கிறாரு, என்வி தான் பெரிய ப்ராப்ளம். ஐயோ அவன் என்விடியா வாங்கிட்டானே, என்கிட்ட என்விடியா இல்லையே, ஐயோ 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 ஐயோன்னு வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிறது முட்டாள்தனம். அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக லெஸ் கிளாமரஸ் செக்டரில் எது நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது நல்ல விஷயம். யாருமே வேண்டான்னு சொல்கிற ஸ்டாக்கை நீங்கள் தொடுறதுங்கிறது பெரிய விஷயம். நம்ம வந்து டாடா கெமிக்கல் அது மாதிரி தான் எடுத்தோம். அது மோசமான இண்டஸ்ட்ரி. ஏன்னா அதில் இருந்த கன்சியூமர் ப்ராடக்டெல்லாம் பிடுங்கி டாடா கன்சியூமர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதில் வெறும் சோடா ஆஷ் மட்டும்தான் இருக்குது. ஃபர்டிலைசர் பிளான்ட்டை முன்னாடியே விற்றுட்டாங்க. அந்த சோடா ஆஷுங்கிறது கமாடிட்டி ப்ராடக்ட். அமெரிக்காவில் அந்த சோடா ஆஷை கம்மியாக விற்றாங்கன்னா இவங்களும் கம்மியாக தான் விற்றாங்க. கம்மியாக விற்று இவங்க ஆல்மோஸ்ட்டு வந்து மார்ஜின் குறைஞ்சிடுச்சு. ஸோ விலை வந்து ரொம்ப சீப்பாகிடுச்சு. நம்மளுக்கு என்ன தெரியும்னா இது வந்து அட் சம் டைம் ரொம்ப ப்ராப்ளம் ஆனாலும் டாட்டா இதை காப்பாற்றுவான்னு தெரியும், அவன் உப்பு பண்ணிகிட்ருக்கான்னு தெரியும். அந்த உப்பு இவங்கள்ட்ட வாங்கி தான் டாட்டா கன்சியூமர் விற்கிறான்னு தெரியும். அதனால் டாட்டா கன்சியூமர் எழுபது டைம் ஏர்னிங் கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக இதை பதினஞ்சு டைம் பதிமூணு டைம் ஏர்னிங் கொடுத்து வாங்குறதுல தப்பே கிடையாது. யாருமே இந்த இண்டஸ்ட்ரியை பார்க்கவே மாட்டாங்க. அது மாதிரி இண்டஸ்ட்ரியை வாங்குறதுல தப்பே கிடையாது. ஏன்னா இது சீப்பர், விழுறது சான்ஸ் ரொம்ப கம்மி, ஏறுறது ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி ஒரு லவ்ஸி ஸ்டீலுங்கிறது சைக்கிளிக்கல் லவ்ஸி இண்டஸ்ட்ரி, யாருமே தொட மாட்டாங்க. அதில் போய் கடனை வாங்கி கம்பெனியை கொண்டு போய் கட்டத்தில் நிறுத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் share இறங்கிடுச்சு. அதாவது நூறுரூவாய் share இருபத்தஞ்சு ரூபா. ஆனால் இவன் வந்து ஈகோக்காக செஞ்சால் இவன் டெஃபினட்டாக பணத்தை கொண்டு வந்து கொட்டி இந்த கம்பெனியை சரி பண்ணிடுவான்னு நம்மளுக்கு தெரியும். அதை தான் பண்ணார் அவர். பண்ணதுனால இருபத்தஞ்சு ரூபா ஸ்டாக்கு வந்து நீ நூற்றி எழுபது ரூபாய்க்கு போயிடுச்சு. இன்னைக்கு நூற்றி எழுபது ரூபாயில் வாங்கலாமான்னு நீங்கள் கேட்கக்கூடாது. இருபத்தஞ்சில் ஏன் வாங்கலைன்னு ஒரு லவ்ஸி கம்பெனியில், அது ஒரு லவ்ஸி இண்டஸ்ட்ரி. ஸ்டீலுங்கிறது இருக்கிறதுக்குள்ளேயே மோசமான இண்டஸ்ட்ரி. அந்த மோசமான இண்டஸ்ட்ரியில் ஒரு டாமினன்ட் பிளேயரை நீங்கள் ரொம்ப சீப்பாக வாங்க முடியுதா? வாங்கினீங்களா? வெரி குட், வாங்கிட்டீங்க. ஏன் நீங்கள் உடனே வந்து ஒரு கோடிக்கு வாங்கக்கூடாது, ரெண்டு கோடி வாங்கக்கூடாது, ஒரு லட்சம் வாங்கக்கூடாது, ரெண்டு லட்சம் வாங்கக்கூடாதுன்னா எது உங்களால் அழிக்க முடியுமோ அதை தான் நீங்கள் வாங்கணும். ஸோ அந்த பணம் பை சான்ஸ் அதை டேர்ன் அரவுண்ட் பண்ணாமல் அந்த கம்பெனியை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டான்னு வைங்க, டெஃபினட்டாக இது வந்து நம்மளுக்கு நல்லது இல்லை. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஒரு ஆயிரம் share இருபத்தஞ்சி ரூபாயில வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டீங்கன்னா ஆயிரம் ஷேர்னால் இருபத்தஞ்சாயிரம் ரூபா. அதை நீங்கள் நீங்கள் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். எவ்ரி இயர் அந்த கம்பெனி டிவிடெண்ட் கொடுக்கும். But it has a huge market share in India. இது ஒரு லவ்ஸி இண்டஸ்ட்ரி. ஸ்டீலுங்கிறது ரொம்ப மோசமான இண்டஸ்ட்ரி, கவர்மெண்ட் இன்டர்ஃபியர் பண்ணுற இண்டஸ்ட்ரி. அதில் இன்றைக்கி அதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் share. ஸோ நீங்கள் வந்து ஒரு பெரிய செக்ஸியாக ஒரு சிப் கம்பெனி வாங்குறதுக்கு பதிலாக இது மாதிரி டாடா கெமிக்கலோ டாடா ஸ்டீலோ போர் அடிக்கிற கம்பெனியை வாங்கினீங்கன்னா டெஃபினட்டாக உங்கள் ரிட்டர்ன் பெட்டராக இருக்கும். இதை தான் அவர் சொல்ல வர்றார். பெரிய கம்பெனி அவாய்டு பண்ணுங்கள், நல்லா க்ரௌடட் செக்ஸி இண்டஸ்ட்ரி அவாய்டு பண்ணுங்கள். எது போரிங் பிஸ்னஸாக இருக்கோ யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லாத பிஸ்னஸை வாங்குங்கன்னு சொல்கிறார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.